செய்தியை முடிக்க போறேன். இந்த செய்தியை உள்ள வாங்கிக்கிங்க. ஒரே ஒரு கண்டுபிடிப்பு. நீங்கள் அப்துல் கலாம் மாதிரி விண்வெளியில் விஞ்ஞானத்தல்ல மெய்ஞானத்தில் உங்கள் பக்கத்தில் இருக்கிற இயேசுவை நீங்கள் என்ன செய்யணும்? கண்டுபிடிக்கணும். இது ஒரு கண்டுபிடிப்பு. உங்கள் வாழ்க்கையை முற்றிலும் என்ன செய்யப்போகுது? மாற்றப்போகுது. வருகிற வாரம் இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில் முதல் 3 நாட்கள், கடைசி 3 நாட்கள் நீங்கள் அறியாத பல மிக ஆழமான மறைக்கப்பட்ட மறுபக்கத்தை உங்களோடு நான் பேசுவேன். இயேசு கிறிஸ்துடைய ஊழிய நாட்களில் முதல் 3 நாட்கள், வாழ்நாட்களில் கடைசி 3 நாட்கள். இந்த நாட்களில் என்ன நடந்தது என்று நீங்கள் அறியாதது, ஆனால் வேதத்தில் இருக்கிறது. ஆனால் வேதத்தில் இருந்தும் உங்களுக்கு புரியாததை வருகிற வாரம் ஆழமான தேவனுடைய செய்தியாக நான் உங்களோடு பேசுவேன். நீங்கள் வேதத்தை நேசிக்கிறவர்கள், இந்த வேதத்தினுடைய சத்தியங்களை சொல்லும்போது எனக்கு ஒரு பெரிய ஆசை. ஆவிக்குரிய வாஞ்சி உள்ளவங்க டக் டக்குன்னு ஒரு நோட்டு பேனா வச்சு வசனத்தை குறிச்சிக்கணும், குறிப்புகளை நீங்கள் எடுத்துக்கணும். நீங்கள் தேவனுடைய வார்த்தையை ஆர்வமாக கவனிக்கும் போது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கலாம் அதிகமாய் மகிமைப்படுத்தி இருக்கிற தம்முடைய வார்த்தையை நீங்கள் அதிக ஆர்வத்தோடு கேட்கும்போது தேவன் அந்த வார்த்தைக்கு கொடுக்கிற அதே அதிகப்படியான மகிமையை கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வார்? கொடுப்பார். எழும்புவோமா தேவ சமூகத்தில்? இன்றைக்கும் வைக்கப்பட்டிருக்கிறதான அந்த சத்தியத்தை உள்ளம் உள்வாங்கிக் கொள்வதாக. பவுலை போல அறிந்து ஆராதிக்கிற, அறிந்து அவர் இவர்தான் என்று அடுத்தவருக்கு அறிவிக்கிற அந்த ஒரு ஆச்சரியமான சத்திய வளர்ச்சிக்கு நேராக, சத்தியத்தினுடைய வெளிச்சத்திற்கு நேராக நம்முடைய வாழ்க்கை பாதை திரும்புவதாக. ரெண்டு கரங்களையும் கர்த்தருக்கு நேராக உயர்த்தி, என் ஆண்டவரே, என் பக்கத்துல நீங்க இருக்கிறீங்க அப்பா, என் பக்கத்துல நீங்க இருக்கிறீங்க, எனக்காக தான் நிக்கிறீங்க. இந்த ஜெப நேரத்துல ஒண்ணு மாத்திரம் சொல்றேன். யோவான் சொல்லுகிறான், நடந்து போகிறதை கண்டு இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டின்னு சொல்லுவான். 36வது வசனத்துல ஆட்டுக்குட்டி என்று சொல்லுவான், தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லுவான். இந்த மாதத்துல உனக்காக உனக்காக உன் காரியங்களை எல்லாம் சுமப்பதற்காக வந்திருக்கிற தேவ ஆட்டுக்குட்டியின் இயேசு, உன் பிரச்சனைகளை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி இயேசு. எஸ், யோசிச்சு பாருங்க. ஈசாக்கை பலிபீடத்திலிருந்து காப்பாற்றிய அந்த தேவ ஆட்டுக்குட்டி இன்றைக்கு உன் பக்கத்தில் இருக்கிறார்.
அந்த ஆட்டுக்குட்டியை பார்த்த உடனே ஆபிரகாம் ஈசாக்கை விட்டுட்டான். அந்த பலிபீடத்தில் அந்த ஆட்டுக்குட்டி கடத்தப்பட்டதே. இந்த ஞானார்த்தமான காரியங்களை சொல்றேன். நீ வியாதிப்பட்டு செத்திருக்க வேண்டிய இடத்துல தேவன் உனக்கு சுகம் தந்து ஜீவனானாரே. நீ கடன்பட்டு கை கட்டி நின்று இருக்க வேண்டிய இடத்துல உன் கடன்களுக்கு எல்லாம் நானே தீர்வு என்று சொல்லி ஆண்டவர் உன் பக்கத்துல நிற்கிறாரே. உன் பிரச்சனைகளை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாய் அவர் இருக்கிறாரே. ஒரு பாவத்துக்கு மாத்திரம் பரிகாரி அல்ல, இந்த உலக வாழ்க்கைக்கு எல்லாவற்றுக்கும் பரிகாரியாக நீ சிக்கி கொண்டிருக்க வேண்டிய இடத்துல அவர் சிக்கி கொண்டார். நீ அடிபட வேண்டிய இடத்துல உனக்கு பதிலாக அவர் அடிபடுவதற்காக வந்திருக்கிற தேவ ஆட்டுக்குட்டி. நீ அவமானப்பட வேண்டிய இடத்துல உனக்கு பதிலாக நிற்கிற தேவ ஆட்டுக்குட்டி அவர். எஸ். ஆகினால இந்த 11வது மாதத்துல எந்த நம்பிக்கையோடு நீ வாழ வேண்டும் தெரியுமா? எனக்கு பதிலாக என் பிரச்சனைகளை தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என் பக்கத்துல இருக்கிறாரு. அது தெரியாம தான் பிரச்சனை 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 என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஐயோ என் ஆண்டவரே பெரிய பிரச்சனை எனக்குன்னு சொல்லி நீ போய் அவர்கிட்ட சொல்லாத, சொல்லாத. பிரச்சனையை பார்த்து சொல்லு, எனக்கு ஒரு பெரிய ஆண்டவர் இருக்கிறாருன்னு சொல்லு. பிரச்சனை தானா போயிடும், பிரச்சனை தானா போயிடும். பிரச்சனையை பார்த்து பேசு, இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து போன்னு சொல்லு. விசுவாசத்தோடு நீ சொல்லும் போது உன் பக்கத்துல அதை பெயர்த்து தள்ளக்கூடிய தேவன் இருக்கிறார். தேவ வல்லமும் கூட இருக்கு. இதெல்லாம் நீ மலையா பார்த்து பயப்படுறியோ, இதெல்லாம் பிரச்சனையா பார்த்து கலங்குறியோ, இதெல்லாம் உன் கண்ணீரை வர வைக்குதோ, கண்ணீரை துடைத்துக்கொள். ஏன் அழுகிறாய்? யாரை தேடுகிறாய்? நீ அழாமல் உன்னுடைய அழுகை ஆனந்த களிப்பாய் மாற்ற உன் பக்கத்துல நான் இருக்கிறேன். நீ தேடுகிற எல்லாவற்றுக்கும் உரியவராக உன் பக்கத்துல நான் இருக்கேன். நான் இருக்கும்போது நீ ஏன் கலங்கணும்? Thank you Jesus. ரெண்டு கரங்களையும் கத்திருக்கிறார் அவயத்தை. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். Thank you Jesus, thank you Jesus. தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்க தூரத்துல இயேசு இருக்கிறார். இயேசு கரையில நிற்கிறார். கண்ணால பார்க்கிற தூரத்துல நிற்கிறார். இயேசுன்னு தெரியல. கண்ணுக்கு முன்னால இயேசு நிற்கிறார். இயேசுன்னு தெரியல, இயேசுன்னு தெரியல. சமாரிய ஸ்திரீக்காக காத்திருந்தார். அவர் இயேசுன்னு தெரியல. எம்மாவூர் சிஷ்யரோடு 8 மைல் தூரம் நடந்தார். அவர் இயேசுன்னு தெரியல.
இது வரைக்கும் நீ அறியாம ஆலயத்துக்கு வந்த, இது வரைக்கும் நீ அறியாம ஆராதிச்ச, இந்த 11வது மாதத்துல ஆண்டவர்கிட்ட கேட்கறதெல்லாம், என் ஜனமே, என்னை அறிகிற அறிவின் வாசனை உனக்குள்ள இருக்கணும். இந்த அறிகிற அறிவினுடைய வெளிச்சம் உனக்குள்ள இருக்கணும். இதைத்தான் நான் விரும்புகிறேன்னு சொல்லி ஆண்டவர் இந்த சத்தியத்தினுடைய வெளிச்சத்தை பார்க்கிற பிரகாசம் உள்ள மனக்கண்களை கர்த்தர் நமக்கு தந்தள்ள வேண்டும். உங்கள் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியை மாம்சத்தோடு ரத்தத்தோடு நீங்கள் அனுபவிக்க, அவரோடு உறவாட, அந்த உறவின் உரிமைக்குள்ளாக வர ஞானஸ்நானம் பெறாத பிள்ளைகள் இருப்பின் சீக்கிரத்தில் ஞானஸ்நானம் பெற்று நீங்களும் இந்த மகிமையான திருவிருந்தில் பங்கெடுக்கும்படி கேட்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. Thank you.